சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல்ல எப்ப பார்த்தாலும் காதோரமா கையை வச்சுட்டு பட்டாபின்னு ஒருத்தர் வருவாரு. அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க அவரை பத்தி இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவரோட உண்மையான பேரு முத்துப்பாண்டி சுந்தரம் பாஸ்கர். இவர் எங்க பிறந்தாருன்னா திருவாரூர்ல. இவரோட அப்பா பேரு சோமுதேவன், அம்மா பேரு சத்யபாமா. எம் எஸ் பாஸ்கருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பொண்ணு பேரு ஐஸ்வர்யா, பையன் பேரு ஆதித்யா. இவரு சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி L I C ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பேஸ்ட் கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்காரு. இவருக்கு சினிமால எப்ப நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்க. இவர் நடிச்ச முதல் தமிழ் படம் திருமதி ஒரு வெகுமதிங்கிற படம் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட. இவர் ஆயிரம் படங்களுக்கு மேல டப்பிங் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. இப்போ கரண்ட்ல இவர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் பிலிம்ஸை சன் டிவிக்காக தமிழ்ல டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. எம் எஸ் பாஸ்கருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. இவங்க பேரு ஹேமா மல்லி. இவங்களும் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் தாங்க. இவங்க பல முன்னணி நடிகைகளுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்திருக்காங்க. நம்ம எம் எஸ் பாஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் டிவி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. இவரு என்னென்ன சீரியல் நடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? வாங்க பார்க்கலாம். நம் குடும்பம், செல்வி, அரசி, இத்தனை சீரியல்ல நடிச்சும் கூட நம்ம எம் எஸ் பாஸ்கர் ஃபேமஸ் ஆகல. இவர் நடிச்ச சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல் மூலம் தாங்க இவர் பிரபலமானாரு. அதுக்கப்புறம் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் வெள்ளித்திரையில நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இவர் கிடைச்ச வாய்ப்பை இவர் சரியா பயன்படுத்தினாரு. இவரோட சிறப்பான நடிப்புக்கு கிடைச்ச படம் தாங்க எங்கள் அண்ணா. இவருக்கு இந்த படத்துல குடியான ரோல் கிடைச்சிருக்கும். இந்த ரோல்ல இவர் கனக்கச்சிதமா நடிச்சிருப்பாரு. தமிழ் சினிமால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுத்த கணக்குப்படி நம்ம எம் எஸ் பாஸ்கர் எழுபத்தஞ்சு படத்துக்கு மேல நடிச்சிருக்காராமா. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன யாக்கை, வைகை எக்ஸ்பிரஸ், எட்டு தோட்டாக்கள் போன்ற படத்துல இவரோட சிறப்பான நடிப்பை நடிச்சிருப்பாரு. இது மூலம் மக்கள் மனசுல நல்ல ஆக்டருங்கிற இடத்தையும் பிடிச்சிருப்பாரு. இனிமேலும் பல படங்கள்ல காமெடி ரோல்ல நடிச்சு நம்மளை சிரிக்க வைப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.